அல்லாஹ்வுக்கு என்னங்க தேவை? நம்ம பசிச்சிருந்து அல்லாஹ்வுக்கு என்ன ஆக போகுது? நம்ம எதையும் தாகித்திருந்து என்ன ஆக போகிறது? அவன் அஹதும் சமதுமானவன். அல்லாஹ்வுடைய விசேஷ பண்பு ரெண்டு. குல்ஹு அல்லாஹு அஹத், அல்லாஹு சமத். எந்த தேவையும் அற்றவன் அல்லாஹ் அஹத். உலகத்தில் யாரும் அஹது கிடையாது, ஏதோ ஒரு ஜோடி இருக்கும். ஆனா அது மாதிரி சமத், துன்யால யாரும் சமதும் கிடையாது. அப்துல் சமத் வேணா இருக்கலாம், துன்யால யாரும் சமதும் கிடையாது. ரப்ப எந்த தேவையும் அற்றவன். நம்முடைய இபாதத்துகளுடைய தேவை கூட அவனுக்கு கிடையாது. அப்படிப்பட்ட அல்லாஹ் அடியார்களுக்கு கூலி கொடுப்பதற்காக அல்லது தானே கூலி ஆகுவதற்காக அல்லாஹ் செய்த ஏற்பாடுதான். அதனால்தான் இதற்கு நானே கூலியாகி விடுகிறேன் என்ற அந்த ஹதீஸிற்கு இப்படி விளக்கம் சொல்லுவார். உலகத்துல வேற ஒரு அமல் அப்படி கிடையாது. அவ்வளவு பாக்கியமான வாழ்க்கையில் நாம் அதை ஆவலோடு எதிர்பார்க்க வேண்டும், தேட்டத்தோடு எதிர்பார்க்க வேண்டும், ரப்பிடத்தில் துவா செய்து கொண்டிருக்க வேண்டும். அல்லாஹுவே கூலியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமல் என்று சொன்னால் நாம் எப்படி விட முடியும் அதை? அதனால் அப்படிப்பட்ட மகத்தான ஒரு மாண்பான அமல் நோன்பு. நோன்புக்கு உண்டான ஃபவாயிதுகளை ஹஸரத் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உள்ளிட்ட பெருமக்கள் ரொம்ப எழுதுவார். முதலாவது என்னன்னு சொன்னா ஆரோக்கியம். சூமு தசிஹு, ரசூல் சொல்வார், நீங்கள் நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள், ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். காலமெல்லாம் 11